அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி மகா சிவராத்திரி மிக விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கு. அப்படி இந்த மகா சிவராத்திரியான இன்றைய நாளில் சிவனின் அருளை பெற நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன, இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் மகா சிவராத்திரி என்பது ஒவ்வொரு ஆண்டும் சிவபெருமானை கௌரவிக்கும் வகையில் கொண்டாடப்படும் ஒரு இந்து பண்டிகையாகும். இந்த நாள் சிவனின் திருமண நாளை குறிக்கிறது. குளிர்காலத்தின் இறுதியில் அல்லது கோடைக்காலம் வருவதற்கு சற்று முன்பு இந்த நாள் வருகிறது. இந்துக்களுக்கு இது ஒரு பெரிய பண்டிகையாகும். இது ஒருவரின் வாழ்க்கையில் இருளையும் அறியாமையையும் போக்க பிரார்த்தனை செய்யப்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அப்படி 2025ஆம் ஆண்டில் இந்த மங்களகரமான நிகழ்வு பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானை கௌரவிக்கும் ஒரு இந்து பண்டிகையாகும். இது சிவனின் இரவு என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் இது பெரும்பாலான இந்திய மாநிலங்களில் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழா பால்குன் மாதத்தின் அமாவாசையின் 14ஆம் தேதி இரவு வருகிறது. இது ஆங்கில நாட்காட்டியின்படி மார்ச் மற்றும் பிப்ரவரி மாதங்களுடன் ஒத்துப்போகிறது. பக்தர்கள் இரவும் பகலும் விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுகிறார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த மகா சிவராத்திரியினுடைய முக்கியத்துவம் என்ன என்று பார்க்கும்போது, மகா சிவராத்திரி என்பது ஆழ்ந்த ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்ட ஒரு இந்து பண்டிகையாகும். இது உண்ணாவிரதம் மற்றும் தியானம் மூலம் இருள் மற்றும் வாழ்க்கையின் தடைகளை வென்றதை குறிக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மங்களகரமான சந்தர்ப்பம் சிவபெருமான் மற்றும் சக்தி தேவியின் தெய்வீக சக்திகளின் சங்கமத்தை குறிக்கிறது. இந்த நாளில் பிரபஞ்சத்தின் ஆன்மீக சக்திகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்று நம்பப்படுகிறது. மகா சிவராத்திரி அனுசரிப்பு என்பது உண்ணாவிரதம், சிவபெருமானை பற்றிய தியானம், சுய பரிசோதனை, சமூக நல்லிணக்கத்தை ஊக்குவித்தல் மற்றும் சிவன் கோவில்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. பகல் நேரங்களில் கொண்டாடப்படும் பெரும்பாலான இந்து பண்டிகைகளை போல் இல்லாமல் சிவராத்திரி இரவில் கொண்டாடப்படும் ஒரு தனித்துவமான பண்டிகையாக இருக்கிறது. மகா சிவராத்திரியுடன் தொடர்புடைய பல புராணங்கள் உள்ளன. மேலும் அதன் முக்கியத்துவம் லிங்க புராணம் உட்பட பல்வேறு புராணங்களில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. இந்த நூல்கள் மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடிப்பதன் முக்கியத்துவத்தையும் சிவபெருமானுக்கு அவரது குறியீட்டு பிரதிநிதித்துவமான லிங்கத்திற்கும் மரியாதை செலுத்துவதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துதுங்க. ஒரு புராணத்தின்படி இந்த இரவில்தான் சிவன் தாண்டவ நடனத்தை நிகழ்த்தினார். இது படைப்பு மற்றும் அழிவின் சக்தி வாய்ந்த மற்றும் தெய்வீக வெளிப்பாடாகும். பக்தர்கள் சிவ துதிகளை பாடுகிறார்கள், வேதங்களை ஓதுகிறார்கள். எல்லாம் வல்லவர் நிகழ்த்தும் பிரபஞ்ச நடனத்தில் அடையாளமாய் பங்கேற்கிறார்கள் மற்றும் அவரது சர்வ வியாபித்துவை கொண்டாடுகிறார்கள். மற்றொரு புராண கதை இந்த நாளில் நடந்ததாக கூறப்படும் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் திருமணத்துடன் தொடர்புடையது. இந்த அம்சம் திருமணமான தம்பதிகள் மற்றும் நல்ல கணவரை தேடும் திருமணமாகாத பெண்களுக்கு இந்த விழாவை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஆக்குகிறது. இந்த மகா சிவராத்திரி பூஜை சடங்குகள் என்ன என்று பார்க்கும்போது மகா சிவராத்திரி பூஜை அதிகாலையில் தொடங்குகிறது. பக்தர்கள் சூரிய உதயத்திற்கு முன் குளித்து புதிய ஆடைகளை அணிந்து சிவன் கோவிலுக்கு செல்கிறார்கள். இந்த நாள் பெண்களுக்கு விதிவிலக்கான முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர்கள் பாரம்பரிய மகா சிவராத்திரி பூஜையில் தண்ணீர், பால், பெல் ஆகிய இலைகள் மற்றும் பெர் அல்லது ஜூஜிப் பழம் போன்ற பழங்களை தூபக்குச்சிகளுடன் சேர்த்து பங்கேற்கிறார்கள். அவர்கள் சிவலிங்கத்தை சுற்றி 3 அல்லது 7 சுற்றுகள் சுற்றி வருகிறார்கள். அதைத் தொடர்ந்து பால் ஊற்றி இலைகள், பழங்கள் மற்றும் பூக்களை அர்ப்பணிக்கிறார்கள். இவை அனைத்தும் தூபக்குச்சிகளால் வழிபடப்படுகின்றதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவலிங்கத்தை தண்ணீர் மற்றும் பாலால் குளிப்பதோடு பெல் இலைகளை காணிக்கையாக வைப்பதும் ஆத்மாவை சுத்திகரிப்பதை குறிக்குதுங்க. குளித்த பிறகு குங்குமம் பூசுவது நல்லிணக்கத்தை குறிக்குதுங்க. வழிபாட்டின் போது பழங்களை வழங்குவது ஆசைகள் நிறைவேற்றுவதையும் நீண்ட ஆயுளையும் குறிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஊதுபத்திகளை எரிப்பது செல்வத்தின் நிலையை, அதாவது செல்வத்தின் அடையாளமாக இருக்கிறது. வெற்றிலை என்பது உலக ஆசைகளிலிருந்து பெறப்பட்டு மன நிறைவை குறிக்குதுங்க. விளக்குகளை ஏற்றுவது ஞானத்தையும் அறிவையும் அடைவதை குறிக்குதுங்க. இந்த விழாவின் மையக்கூறுகளில் ஒன்று சிவன் கோவில்களில் இரவு முழுவதும் நடைபெறும் விழிப்புணர்வாகும். இது பக்தர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு வழிபாட்டு முறையாக அமைகிறது. இதன் விளைவாக மகா சிவராத்திரி இரவில் கோவில்கள் ஓம் நம சிவாயா என்ற கோஷங்களால் எதிரொலிக்கின்றன. அதே நேரத்தில் ஆண்களும் பெண்களும் சிவபெருமானை கௌரவிக்கும் வகையில் பக்தி பாடல்களை பாடுகிறார்கள். இந்த மகா சிவராத்திரி புராண கதைகளால் நிறைந்துள்ளது. அவற்றின் மிகவும் பிரபலமானது சிவபெருமான் தனது கணவராக பெற பார்வதி தேவி மேற்கொண்ட கடுமையான தவத்தின் கதை. புராண கணக்குகளின்படி அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு காரணமாக பால்குண மாதத்தின் இருண்ட 15 நாட்களில் 14ஆம் நாளில் சிவனும் பார்வதி தேவியும் திருமணத்தில் இணைந்தனர். மகா சிவராத்திரிக்கு கூறப்படும் மகத்தான முக்கியத்துவம் மற்றும் மங்களகரமான தன்மைக்கு இதுவே அடிப்படையான ஒரு காரணமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கருட புராணம் இந்த நாளில் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறதுங்க. ஒரு வித்தியாசமான கதையையும் வழங்குகிறது. இந்த புராணத்தின்படி ஒரு வேட்டைக்காரன் தனது விசுவாசமான நாயுடன் வேட்டையாடுவதற்காக காட்டிற்குள் சென்றான். ஆனால் வெறுங்கையுடன் திரும்பினான். களைப்பும் பசியும் அடைந்த அவன் ஒரு குளத்தின் அருகே ஓய்வெடுத்தான். அங்கு ஒரு வில்வ மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கத்தை கண்டான். ஓய்வு தேடி அவன் மரத்திலிருந்த சில இலைகளை பறித்தான். தற்செயலாக அவற்றில் சில சிவலிங்கத்தில் மீது விழுந்தன. அவன் கால்களை சுத்தம் செய்ய குளத்திலிருந்து தண்ணீரை தெளித்தான். எதர்ச்சையாக அந்த தண்ணீர் சிவலிங்கத்தின் மீது தெளித்தது. இந்த செயல்களை செய்து கொண்டிருக்கும் போது அவரது அம்புகளில் ஒன்று அவரது பிடியிலிருந்து நழுவி சிவலிங்கத்தின் முன் விழுந்து அவர் வணங்கும்படி செய்ய தூண்டியது. தற்செயலாக அவர் சிவராத்திரி நாளில் முழு சிவபூஜை செயல்முறையையும் முடித்திருந்தார். அப்படி அவரது மறைவுக்கு பிறகு யமனின் தூதர்கள் அவரது ஆன்மாவை கைப்பற்ற வந்தபோது சிவனின் பரிவாரங்களிலிருந்து தேவர்களும் அவரை பாதுகாக்க வந்தனர். இந்த மங்களகரமான நிகழ்வு வெவ்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் பிராந்தியங்களில் வெவ்வேறு வழிகளில் கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் அண்ணாமலை கோவிலில் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. சிவபெருமான் பக்தர்கள் மலையில் உச்சியில் அமைந்துள்ள சிவன் கோவிலை சுற்றி 14 கிலோமீட்டர் வெறுங்கால்களுடன் கிரிவலம் அல்லது கிரி பிரதட்சணையில் பங்கேற்கின்றனர். மண்டி நகரம் மண்டி கண்காட்சி நடத்துகிறது. இங்கு இந்தியா முழுவதிலுமிருந்து பக்தர்கள் குவிகிறார்கள். இந்த நாளில் சுமார் 200 இந்து கடவுள்கள் மற்றும் தெய்வங்கள் மண்டியில் கூடுவதாக நம்பப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இன்றைய நாளில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த சிவராத்திரி நாளில் வில்வ இலைகளால் சிவபெருமானை வழிபடுவது ஆன்மாவின் சுத்திகரிப்பை குறிக்குதுங்க. அதே போல உணவுப் பொருட்கள் நீண்ட ஆயுளையும் ஆசைகள் நிறைவேறியும் சிவபெருமானுக்கு அரிசி மற்றும் பழங்கள் படைக்கப்படுகின்றன. அதே போல செல்வத்தை பெற கடவுளுக்கு முன்பாக தூபக்குச்சிகள் எரிக்கப்படுகின்றன. வெற்றிலை திருப்தியை குறிக்கிறது. இந்த 5 பொருட்களும் இந்த சிவராத்திரி வழிபாட்டிற்கு மிகவும் முக்கியமானதாக அமைகிறது. இந்த சிவராத்திரி வழிபாடை மேற்கொள்ள முக்கிய 5 திருத்தலங்கள் என்ன என்று பார்க்கும்போது காசி விஸ்வநாதர் கோவில், சோம்நாத் கோவில், அதேபோல் கேதார்நாத், மகாகாளேஸ்வர் கோவில் உஜ்ஜயினி, அதேபோல் அமர்நாத் குகை, பசுபதிநாத் கோவில், லிங்கராஜ் கோவில், தாரகேஸ்வரர் கோவில் ஆகிய தலங்களில் சிவபெருமானை வழிபடுவது நல்லது. அதே போல தாரகேஸ்வரர் கோவில் மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டில் பிரகதீஸ்வரர் கோவில், ஆந்திர பிரதேசத்தில் உள்ள காளகஸ்தி ஆகிய திருத்தலங்களில் வழிபாடு நடத்துவது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும்.